வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சிறப்பாக செயல்பட்டு வரும் பிஞ்சூர் அரசு பள்ளிக்கு விருது தமிழ்நாடு பள்ளி கல்வி அலுவலர்கள் அமைப்பு மாநில பொதுக்குழு கூட்டத்தில் மாநில கல்வியாளர் ஆர். நாராயணசாமி வழங்கினார். திருவண்ணாமலை, ஜனவரி 31. சிறப்பாக செயல்பட்டு வரும் செங்கம் ஒன்றியம் பிஞ்சூர் ஊராட்சி ஒன்றியம் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆ. குல்சார் பேகத்திற்கு விருது திருவண்ணாமலையில் நடந்த தமிழ்நாடு பள்ளி கல்வி அலுவலர்கள் ஓய்வு அமைப்பு மாநில பொதுக்குழு கூட்டத்தில் மாநில கல்வியாளர் ஆர். நாராயணசாமி வழங்கினார். தமிழ்நாடு பள்ளி கல்வி அலுவலர்கள் ஓய்வு அமைப்பு கடந்த 2015இல் துவங்கப்பட்டு இந்த அமைப்பு 10 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் ஆண்டுக்கு 4 கூட்டங்கள் வெவ்வேறு மாவட்ட தலைநகரங்களில் நடத்தப்பட்டு அங்கு சில கல்வி சார்ந்த செயல்பாடுகளையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் பள்ளி கல்வித்துறையில் இயக்குனர், இணை இயக்குனர், முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர், ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் பணிபுரிந்த முதல்வர், பேராசிரியர், ஓய்வு பெற்றவர்களால் இந்த அமைப்பு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த அமைப்பின் மூலம் இதுவரை ரூபாய் 85 லட்சம் மதிப்பிலான மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, கல்வி உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டுள்ளது. ஆண்டு 2 அரசு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அந்த பள்ளிகளில் குடிநீர், சுகாதாரம், கழிப்பிடம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இந்த அமைப்பில் உள்ள உறுப்பினர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் பிற மாநிலங்கள், உலக நாடுகளுக்கு சுற்றுலாவாக அழைத்து செல்வது முக்கியமான செயல்பாடாக உள்ளது. இந்நிலையில் திருவண்ணாமலை காந்திநகர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு பள்ளி கல்வி அலுவலர்கள் ஓய்வு அமைப்பு மாநில பொதுக்குழு கூட்டம் மாநில கல்வியாளர் ஆர். நாராயணசாமி தலைமையில் நடந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில தலைவர் டாக்டர் சி. பழனிவேலு, மாநில செயலாளர் டாக்டர் கே. மாரியப்பன், மாநில பொருளாளர் டாக்டர் தர்ம ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு வரும் செங்கம் ஒன்றியம் பிஞ்சூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆ. குல்சார் பேகத்திற்கு பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ் விருதினை மாநில கல்வியாளர் ஆர். நாராயணசாமி வழங்கினார். இதேபோல மாவட்டத்தில் அரசு தொடக்கப்பள்ளி, உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி தேர்வு செய்யப்பட்ட பள்ளிகளுக்கும் பரிசு மற்றும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாவட்ட கல்வி அலுவலர் ஜெகதீசன், கல்வியாளர்கள் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி டாக்டர் பழனியாண்டி, டாக்டர் சந்திரசேகரன், ராஜாமணி மற்றும் உறுப்பினர்கள் அவரது துணைவியார்களுடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை மோகன், உசேன் கான், கே. சந்திரசேகரன் ஆகியோர் செய்திருந்தனர். முடிவில் மாநில ஒருங்கிணைப்பாளர் PCH Swaminathan நன்றி கூறினார்.